சீட் குறைந்த மாநிலங்களில் பாஜக தலைவர்களை மாற்ற டெல்லி மேலிடம் முடிவு செய்துள்ளதாகவும், தமிழகத்தில் மாநில தலைவராக உள்ள அண்ணாமலையும் மாற்றப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. மோடி தலைமையில் அமைந்த புதிய மத்திய அமைச்சரவையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. மத்திய அமைச்சர் பதவிக்காக டெல்லியில் தவம் கிடந்த அண்ணாமலைக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியதாக தெரிய வந்திருக்கிறது. அதாவது மாநில தலைவராக அவர் நீடிக்க விரும்புவதாக ஒரு பதிலை நேற்று தெரிவித்திருந்தார். மத்திய அமைச்சரவையில் தனக்கு இடமில்லை என்றும் அந்த பதவிக்காக ஆசைப்படவில்லை என்றும் தமிழ்நாட்டிலே தன்னுடைய பணிகளை தொடர இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உண்மையில் என்ன நடந்தது என்று விசாரிக்கும் போது பாஜக தரப்பிலும் நெருங்கிய வட்டாரம் தரப்பிலும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. தமிழகத்தில் பாஜக தலைமையில் 8 கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த நிலையில் 19 தொகுதிகளில் பாஜக நேரடியாக களம் கண்டது. அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் தோல்வியைத்தான் பாஜகவுக்கு பரிசாக அளித்தனர். தேர்தல் முடிந்ததும் பாஜகவினுடைய தோல்விக்கு மாநில தலைவர் அண்ணாமலை தான் காரணம் என்றும், அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் 20 இடங்களிலாவது வெற்றி பெற்று இருக்கலாம் என்றும் தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருந்தார். கல்யாணராமன் உள்ளிட்ட பாஜக தலைவர்களும் இதையே வெளிப்படையாக பேச தொடங்கியிருந்தனர். இது பாஜகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதிமுக தரப்பிலும் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்ட தலைவர்களும் இந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்திருந்தால் 17 தொகுதிகளுக்கு மேல் வென்றிருக்க முடியும் என்று கூறினர். இதுவும் பாஜகவில் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சலசலப்புக்கு மத்தியில் அண்ணாமலை டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். பாஜக சார்பில் நடைபெற்ற எந்த கூட்டத்திலும் அவர் பங்கேற்றதாக தெரியவில்லை. அவருக்கு அழைப்பு இல்லை என்று கூறப்பட்டது. அதே நேரத்தில் அங்கு சென்ற அண்ணாமலை தனக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கப் போவதாக தேசிய மீடியாக்கள் வரை அவராக பேச வைத்ததாகவும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. பதவியேற்கும் அமைச்சர்களுடன் பிரதமர் மோடி நேற்று பிற்பகலில் ஆலோசனை நடத்தினார். தேநீர் விருந்து அளித்து அந்த தேநீர் விருந்து அவருக்கு அழைப்பு அளிக்கப்படவில்லை என்ற சூழலில் கூட அவர் லாபியில் காத்திருந்ததாகவும் அந்த கூட்டத்தில் கடைசி வரை தனக்கு அழைப்பு வரும் என்று நினைத்து அந்த லாபியில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எந்த ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக இருந்து வந்த எல் முருகனுக்கு மட்டும் அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எல் முருகன் மட்டும் அந்த தேநீர் விருந்திலே பிரதமருடன் பங்கேற்றார். அண்ணாமலைக்கு கடைசி வரை அழைப்பு வரவே இல்லை. அந்த சூழ்நிலையில்தான் அண்ணாமலை தனக்கு அமைச்சரவையில் இடம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டதாகவும், இந்த வருத்தத்தில் உறைந்து போன நிலையில் மீடியாக்கள் அவரை மொய்க்கும் பொழுது தமிழக பாஜக தலைவராகவே தொடர்ந்து தான் செயல்பட இருப்பதாகவும், அமைச்சராக ஆசைப்படவில்லை என்றும், பதவி முக்கியம் இல்லை என்றும், அமைச்சர் பதவியை தான் கேட்கவில்லை என்றும், தமிழகத்தில் தன்னுடைய பணி மிகுந்த கவனம் பெற்று வருவதாகவும் பாஜகவினுடைய வாக்கு சதவீதத்தை குறிப்பிட்டும் அடுத்து வரவுள்ள 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் வரை மாநில தலைவராக தொடர விரும்புவதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்த நிலையில் அவர் டெல்லி சென்று அமித்ஷாவையும் பார்க்க இல்லை. இந்த சூழ்நிலையில்தான் இவர் பதவிக்காக ஆசைப்பட்டு அதே சமயத்தில் அந்த பதவி கிடைக்கவில்லை என்பதற்காக ஒரு சமாளிபிகேஷனை செய்ததாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் தன்னுடைய தமிழக பாஜக தலைவர் என்ற மாநில தலைவர் பதவி பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தில் RSS மூத்த தலைவர்கள் ஒருவரான PL சந்தோஷை மட்டும் அண்ணாமலை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் படுதோல்வி அடைந்த மாநிலங்களினுடைய தலைவர்கள், அதாவது பாஜகவிற்கு எந்தெந்த மாநிலங்களில் சீட் குறைந்திருக்கிறதோ, எந்தெந்த மாநிலங்களில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறதோ அந்த மாநிலங்களுடைய பாஜக தலைவர்களை மாற்றுவதற்கு டெல்லி மேலிடம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் தமிழக மாநில தலைவராக பாஜக தலைவராக இருக்கின்ற அண்ணாமலையும் மாற்றப்படலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பூர்வாங்க பணிகளை 2 மாதத்துக்குள் நடத்தி முடிவதற்காக பாஜக தேசிய தலைமை திட்டமிட்டிருக்கிறது. ஏற்கனவே பாஜக தேசிய தலைவர் JP Nadda மத்திய அமைச்சராக பதவியேற்றதால் புதிதாக தேசிய தலைவர் பதவியை இப்பொழுது யாருக்கு கொடுப்பார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் பதவி யாருக்கு கிடைக்கும் என்ற கேள்வியும் தொடர்ந்து எழுந்து வந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.